ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் வைகாசி மாத கொடை திருவிழாவில் பறவை காவடி பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே அமைந்துள்ள அயன் கரிசல்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவிலின் வைகாசி மாத கொடை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதேபோல் இந்த ஆண்டிற்கான திருவிழாவானது கடந்த மே பதினாறாம் தேதி முகூர்த்தக்கால் நட்டு காப்பு கட்டுதல் தொடர்ந்து காமாட்சியம்மன் அலங்காரத்துடன் அம்மன் அருள்பாலிக்க சிறப்பாக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காளியம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் திருவிழாவின் இறுதி நாளான இன்று மே இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை அயன் கரிசல் குளத்தில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் இருந்து பெண்கள் மேளதாளங்கள் முழங்க பால் குடங்கள் மற்றும் அக்னி சட்டி எடுத்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்து தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு பூக்குழி இறங்கி நேர்த்தி கடனை செலுத்தினர். இதேபோன்று இந்த ஆண்டு விநாயகர் கோவிலிலிருந்து ஸ்ரீ காளியம்மன் கோவில் வரை பறவை காவடி எடுத்து வந்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை காண்பதற்காகவே கிராம மக்கள் மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கோவிலுக்கு வந்து பக்தி பரவசத்துடன் பறவை காவடியை கண்டு அம்மனை தரிசனம் செய்து சென்றனர்.